ஹாய் கைஸ், வாங்க இன்றைக்கி சுலபமாக வாட்டர்மெலன் mojito பண்ணிடலாம். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் முன்னாடி நாளே வாட்டர்மெலன் ஒரு பீஸ் கட் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஃப்ரீஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா திருவி எடுத்துக்கோங்க, நல்லா கிரேட் பண்ணி எடுத்துக்கோங்க. கையே பிடிக்க முடியல, ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சுங்க. ஸோ நீங்கள் சின்ன சின்னதாக கூட கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் பெருசாக வச்சுட்டேன்னா திரும்புறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த மாதிரி நல்லா திருப்பிக்கோங்க. அப்போ நல்லாயிருக்கும் அந்த ஃப்ளேவரு. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு இந்த அடிக்கிற வெயிலுக்கு சில்லுன்னு இந்த மாதிரி ஜூஸு வீட்டில் கடையில் போய் குடிக்காமல் இந்த மாதிரி வீட்டிலேயே ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், அவ்வளோதான் மெயின் இன்க்ரீடியன்ட் ரெடி ஆகிடுச்சு. இதுதான் வாட்டர்மெலன் இது பண்ணி வச்சுக்கிட்டோம், திருவி வச்சுக்கிட்டோம். அதை வந்து கிளாஸில் போட்டுக்கலாம். அதே மாதிரி லெமன் கொஞ்சம் புழிஞ்சு விட்டுட்டு அந்த லெமனையே நான் உள்ளே அப்படியே போட்டுக்கிறேன் ஃப்ளேவருக்காக. அப்படியே சில்லு சில்லு சில்லுன்னு இருந்துச்சு, கையை தொட முடியல. லெமன் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக பிழிஞ்சு விட்டுட்டு நீங்கள் அப்படியே அந்த லெமன் அதிலே போட்டுக்கோங்க. நான் அது பிழியிறது எடுக்கலை. ஸோ இப்போ வந்து அடுத்து லாஸ்ட் ஃபைனல் இன்க்ரீடியன்ட் வந்து 7 அப் தான். ஒரு குலுக்கு குலுக்கிட்டு அப்படியே எடுத்து ஊற்றுங்க, அப்படியே குடிச்சு பாருங்கள். இந்த வெயிலுக்கு ஒரு கிளாஸ் இல்லை 4 கிளாஸ் கேட்பீங்க. குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆல்ரெடி இது கூலிங்காக தான் இருக்குது. ஸோ நான் ஐஸ் க்யூப் சேர்த்தலை. நீங்கள் ஐஸ் க்யூப் வேணால் போட்டுட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஜூஸ் குடிச்சு பாருங்கள், அப்படி இன்னும் வேணும் வேணும்னு கேட்பீங்க. ஸோ வாட்டர் மெலானில் mojito மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடிக்கிற வெயிலுக்கு அப்படியே சில்லுன்னு கூலிங்காக நல்லா கேஸோடு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாட்டர் மெலன் இன்ஃப்யூஸ் பண்ணி பண்ணுறது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you friends, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.